வணக்கம் நண்பர்களே. தேசிய மகளிர் ஆணையம் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுசும் போராட்டங்களை அறிவிச்சு போராட்டம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதை வலியுறுத்தி என்ன, எதற்காக இந்த ஆர்ப்பாட்டங்கள் என்று பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய திராவிட பேச்சரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்து வந்த நண்பர்களுக்கு நன்றி. தேசிய மகளிர் ஆணைய தலைவர் விஜயா அவர்களின் வலியுறுத்தல் படி மம்தா குப்தா அவர்களும் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த பிரவீன் தீட்சித் முன்னாள் டிஜிபி ஐபிஎஸ் அதிகாரி அவங்க 2 உறுப்பினர்கள் கொண்ட குழு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நேரில் வந்து பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நடந்தது என்ன என்று விசாரணை பண்றதுக்காக வந்திருக்காங்க. அந்த விசாரணை என்னவாக இருக்கும், என்ன ஏது என்று பிறகுதான் தெரிய வரும். அவங்க அறிக்கை வெளியிடும் போதுதான் அந்த விசாரணையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இது ஒரு பெண் பாதிக்கப்பட்டுட்டாங்க, ஒரு மாணவி பாதிக்கப்பட்டுட்டாங்க என்ற உடனே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சி எதிர்கட்சிகள் எல்லாம் கொந்தளிச்சு உணர்ச்சி வசப்பட்டு எல்லாம் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஏன் அதையும் தாண்டி தனக்குத்தானே தண்டனை கொடுத்துக்கக்கூடிய அந்த நிகழ்வுலாம் பார்த்தேன். பிஜேபியுடைய மாநில தலைவர் தன்னைத்தானே சாட்டையில அடிச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி ஒரு அரசியல் நிகழ்வுல இதுவரை வரலாற்றில் பார்க்காத ஒரு போராட்டம்லாம் இந்த நிகழ்வுல பார்த்தோம். உண்மையிலே ஒரு பொண்ணுக்கு, ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் இந்த மாதிரியெல்லாம் ஒரு அரசியல் கட்சி எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்துவதும், தேர்தல் தேசிய மகளிர் ஆணையம் உடனே வந்து பார்வையிட்டு அங்கே என்ன நடந்தது என்று விசாரணை நடத்துவதும், ஏன் உயர்நீதிமன்றமே வந்து தானாக முன்வந்து இந்த வழக்கை எடுத்து 3 பேர் கொண்ட, அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையிலான 3 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சு அங்கே நடந்தது என்ன என்று கள ஆய்வு செய்வதும், இதெல்லாம் உண்மையிலே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமைகள் நடக்கக்கூடாத கொடுமைகள் இனிமேலும் நடக்கக்கூடாது, இது நடந்ததையும் கண்டிக்கத்தக்க வகையில் இந்த மாதிரி எல்லாம் நிகழ்வுகள் நடவடிக்கைகள் எடுப்பது உண்மையிலேயே மிகவும் பாராட்டத்தக்கது. அதை விட கூடுதலாக வந்துட்டு ஆளுங்கட்சியா இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அந்த பெண் பாதிக்கப்பட்டுட்டாங்க என்ற ஒரு 2 மணி நேரத்துல அந்த காம கொடூரனை கைது பண்ணி அவனை வந்து உள்ள தள்ளிட்டாங்க. நடவடிக்கை எடுக்காம இல்லை, இந்த உள்ள தள்ளியும் அந்த பொண்ணை மாணவியை வந்து பாதுகாப்பாக அந்த மாணவியோட ரகசியங்களை வெளியிடாம மாணவிக்கு வந்து உரிய மெடிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து அந்த பொண்ணை காப்பாற்றியும் இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்படி இருந்தும் எதிர்கட்சிகள் இந்த நடவடிக்கைகள் பத்தலை, இன்னும் எங்களுக்கு வந்து அதாவது யார் அந்த சார் அப்படி என்று சொல்லி இந்த கோஷத்தை முழக்கமாக விட்டு அதை வந்து ட்ரெண்டிங் பண்ணி இன்னைக்கு வந்துட்டு தமிழ்நாடு முழுசும் அதிமுக வந்து போராட்டம் நடத்தியிருக்கு. உண்மையிலேயே வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் பாதிக்கப்பட்டுட்டாங்க என்ற உடனே இப்படி எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்வது போராடுவதை பார்த்தா பெருமையாகவும் மகிழ்ச்சியா பெண்களுக்கு வந்துட்டு இங்க வந்து பாதுகாப்பு சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவுது அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலேயே அது வந்து வரவேற்கத்தக்க நிகழ்வாக தான் இருக்கு. ஆனால் இது திமுக அரசு நடக்கும்போது மட்டும்தான் இதையெல்லாம் அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள்லாம் நடக்குமா? ஏன் அதிமுக ஆட்சியில அதிமுக காரங்க அதை ஏன் செய்யல? ஆளுங்கட்சியில ஆளுங்கட்சி செய்ய மாட்டாங்க, அது வேற விஷயம். இப்ப திமுக வந்து இந்த மாணவி பாதிக்கப்பட்ட உடனே 2 மணி நேரத்துல கைது பண்ணி உள்ள வச்சாங்கல்ல, அந்த மாதிரி அதிமுக ஆட்சியில இது போன்ற நிகழ்வுகள் எப்ப நடந்தது? ஏன் இந்த மகளிர் ஆணையம் வரல? அண்ணாமலை ஏன் அப்ப சாட்டை எடுத்து அடிச்சுக்கல? இப்படியெல்லாம் கேள்வி வருது இல்லையா? அதிமுக ஆட்சியில எந்த தப்புமே நடக்கலையா? திமுக ஆட்சி நடக்கும்போது தான் அந்த பெண் காவலர்கள்லாம் வருவாங்களா? ரோட்டுக்குள்ள வந்து சவுக்கு எடுத்து அடிச்சுக்குவாங்களா? பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் எடுத்துக்கலாம். பொள்ளாச்சி வழக்குல ஏறக்குறைய 250க்கு மேற்பட்ட பெண்கள் சவுக்கால அடிச்சதை பார்த்தோம். அந்த பொண்ணை வந்துட்டு உடை இல்லாம சவுக்கால அடிச்சு மிரட்டி அந்த பொண்ணை பாலியல் ரீதியான துன்புறுத்தின அண்ணா விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணான்னு கெஞ்சினதை நம்ம பார்த்தோம். இதயம் உள்ள எல்லாருமே வந்துட்டு உணர்வு உள்ள இதயம் உள்ள எல்லாருமே அந்த அந்த காட்சியை கண்டு கண்ணீர் வடித்தோம். அந்த பெண்கள் வந்து கதறி அழுத காட்சியை கண்டு. ஆனாலும் அப்ப அந்த நேரத்துல உடனடியாக அந்த காம கொடூரன்கள் மீது வழக்கு போடப்பட்டதா? இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்குக்கு அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுக்கும் எந்த ஒரு நிவாரணமும் வழங்கல, மெடிக்கல் கவுன்சிலிங் கொடுக்கல. அது மட்டும் இல்ல, அந்த முக்கிய குற்றவாளிகள் இது வரைக்கும் கைது செய்யப்படவே இல்லை. பொள்ளாச்சி ஜெயராமனோட மகன் கூட இருந்தாங்க, அவங்களே கைது செய்யப்படலை. முக்கிய அதிமுக கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் இருந்தாங்க, கைது செய்யப்படலை. அது மட்டும் இல்ல, அந்த அதிமுக கட்சியை சேர்ந்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அவருக்கு ஒரு பேரே இருக்குது, மெயின் ரோடு ஜெயக்குமார்னு. அவர்கிட்ட மனு கொடுக்க வந்து வேலை வேணும்னு சொல்லிட்டு மனு கொடுக்க வந்த ஒரு இளம் பெண்ணு, ஒரு கல்லூரி மாணவிய, அந்த பொண்ணை வந்துட்டு பாலியல் ரீதியான தாக்குதல் நடத்தி அந்த பொண்ணுக்கு குழந்தையே பிறந்துருச்சு. அந்த குழந்தைக்கு இது வரைக்கும் அப்பா யாருன்னு தெரியாம அந்த பொண்ணு நிற்கதியா நிக்குது, அனாதையா நிக்குது. அப்பெல்லாம் எங்க போனாங்க? நியாயம்னா எல்லாத்துக்கும் பொதுவான நியாயம் இருக்கணும்ல, எல்லாத்துக்கும் சரிசமமா நடந்துக்கணும்ல.
அப்போலாம் இந்த அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி பெண்கள் தொடர்ந்து பாதிக்கப்படும் போது, ஏன் இந்த மது ஒழிப்பை கண்டிச்சு ஒரு பெண் வந்துட்டு போராட்டம் நடத்தும் போது அந்த பெண் அந்த போலீஸ் அதிகாரி கன்னத்துல பலார்னு அடிச்சு அந்த பெண் மயங்கி விழுந்தாங்கல்ல அதிமுக ஆட்சியில தானே. அப்ப எங்க போனார் அண்ணாமலை? ஏன் அப்ப சவுக்கடி அடிச்சுக்கல? எடப்பாடி palanisamy அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அவர் ஆட்சி காலத்துல தான் அந்த பெண்ணுக்கு துன்புறுத்தல் நடந்தது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுசும் போராட்டம். எப்ப கைது பண்ண முடியும்? யார் அந்த சார்? நியாயமான கேள்விதான். யார் அந்த சார்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது எல்லாத்துக்குமே. அது வந்துட்டு அந்த அந்த மாதிரி ஒரு குற்றவாளிகள் தப்பிக்க கூடாது, குற்றவாளிகள் எல்லாரும் தண்டிக்கப்படணும். அதை தான் திராவிட முன்னேற்ற கழக அரசும் செய்து கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் வலியுறுத்துறாங்க. யாரும் இது வந்து கேட்காம இல்லை. யார் அந்த சார்னு ட்ரெண்டிங் பண்ணீங்களா? இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக சட்டத்துறை அமைச்சர் வந்துட்டு அது கண்டிப்பா நாங்க இல்லை, அந்த யார் அந்த சார்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் விசாரணை வச்சிருக்கு என்று சொல்லி சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லிட்டாங்க. சரியா? இப்போ விசாரணை நீதிமன்றம் ஒரு குழு அமைச்சிருக்கு, 3 பேர் கொண்ட குழு ஒன்று அமைச்சிருக்கு என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிக்க. இன்னொன்று வந்துட்டு தேசிய மகளிர் ஆணையம் ஒரு பக்கம் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் காவல்துறை அவங்க ஒரு பக்கம் விசாரணை நடத்திட்டு இருக்கு. எல்லாரும் விசாரணை. நீங்க வந்துட்டு தமிழ்நாடு காவல்துறை கூட எதிர்கட்சிகள் நம்ப மாட்டாங்க. தேசிய மகளிர் ஆணையமும் நீதிமன்றம் வச்ச குழுவும் அலசி ஆராய்ச்சி கலாய்வு செய்து யார் அந்த சார்னு கண்டுபிடிச்சு சொல்லுவாங்கல்ல. அப்போ இப்ப திமுக ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த ஞானசேகரன் திமுக காரன் தான் கிளைம் பண்றதுக்கு எல்லாம் இல்லாத ஒண்ணே இருக்கிறதா சொல்லி இட்டு கட்டி பேசுனீங்க. ஆதாரத்தோட வந்து நான் வேற ஞானசேகரன், நான் தான் திமுகவில் இருக்கிற ஞானசேகரன், நான் அவன் இல்லை என்று அந்த படத்துல நான் அவன் இல்லை படத்துல வர மாதிரி நான் அவன் இல்லைன்னு வந்து ஒரிஜினல் ஞானசேகரன் வந்து சொல்லிட்டாரு. ஏன் ஒரு ஒரு நாட்டில் ஒரே ஒரு ஞானசேகரன் தான் இருப்பாங்களா? யார் ஞானசேகரன்னாலும் அவங்க திமுக காரங்களாயிடுவாங்களா? அப்படியே அதை ஆதாரத்தோட கொண்டுட்டு வந்து வச்ச உடனே இப்போ அது அமைதியாயிடுச்சு. அடுத்தது வந்து யார் அந்த சாருன்றாங்க. யார் அந்த சாருன்னு தேசிய மகளிர் ஆணையமும் நீதிமன்றமும் வச்ச அந்த குழு கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அது வரைக்கும் இந்த அரசியல் எதுக்காக அரசியல் ஆதாயம் தேடணும்னு ஒன்று இருக்கு. ஆளுகின்ற அரசு நடவடிக்கை எடுக்கலைன்னா தாராளமாக கேட்கலாம். எடப்பாடி palanisamy இந்த இதுக்கு வந்துட்டு பொங்கி எழுறவரு, இந்த மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. அங்க இருக்கிற பெண்கள்லாம் 1-2 பேர் இல்லை, எல்லாம் தினம் தினம் பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுறாங்க. தினம் தினம் பெண்கள் மரணம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த ஊரே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. இங்க தான் இந்த கத்தி கத்தி இங்க வந்து பேசுற எடப்பாடி palanisamy அவர்கள் எங்க முதல்வர் சொன்ன மாதிரி கீச்சு குரல்லையாவது modi யை எதிர்த்து அந்த மணிப்பூருக்கு போயிட்டு அங்க இருக்கிற பெண்களையும் காப்பாற்ற சொல்லி சொல்லலாம்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் தான் வந்துட்டு பாதுகாப்பா இருக்கணுமா? எல்லா பெண்களுக்கும் இங்க இருக்கிற அங்கிருந்து இங்க வந்த தேசிய மகளிர் ஆணையம் பக்கத்துல இருக்கிற அதே மணிப்பூருக்கு போய் அங்க இருக்கிற பெண்களுக்கு என்ன நிலைமை இருக்குதுன்னு அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களேன்னு அதை பார்க்கணும்ல. அதுக்காக வேண்டி அண்ணாமலை அடிச்சுக்கலாம்ல. இத்தனை பெண்கள் இத்தனை பேரும் நேத்து கூட கலவரம் நடந்தது, இத்தனை வீடுகள் இடிக்கப்படுது, இத்தனை பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறாங்க. அதுக்காக அண்ணாமலை சவுக்கில் அடிச்சுக்கலாம்ல. சொல்லிட்டே போகணும்னா இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். ஆனா ஒரு சம்பவம் எப்ப நடக்காதா அந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு நாய் மாதிரி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அதை வச்சு அரசியல் பண்ணி ஒரு அரசாங்கத்தின் மேல கெட்ட பேர் உண்டு பண்ணுன்றதுக்காக துடிச்சிட்டு இருக்கிற இந்த சங்கி கூடாரம்லாம் தோற்று தலை தொங்க போடும் அளவுக்கு இந்த ஆணையங்கள் வந்து யார் அந்த சார் என்பதை வெளிப்படுத்துவாங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.